மதுரையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் அக்கட்சித் தலைவர் விஜய் ஏற்றியிருந்த 100 அடி கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததை அடுத்து 40 அடியில் புதிய கொடிக்கம்பத்தை நட்டுள்ளனர். டெல்லியில் வரும் செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5 வரை நடக்கும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளை துவக்கி வைக்க வரும்படி இந்திய பாராலிம்பிக் கமிட்டியின் முதன்மை புரவலர் வானதி சீனிவாசன் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தார். ஊழல் அரசியல்வாதிகள் சிறைக்கு சென்று அங்கிருந்தபடி அரசை நடத்துவது சரியானதா என்பதை நாட்டு மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார்.
ஜனநாயகத்தின் வேரை தாக்கும் பதவி பறிப்பு மசோதாவை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்தியாவை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றும் இந்த முயற்சிக்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசின் 130வது அரசியலமைப்பு திருத்தத்தை முதல்வர் ஸ்டாலின் எதிர்ப்பது ஆச்சரியம் இல்லை. ஊழல்தான் திமுக கூட்டணியால் பின்பற்றப்படும் ஒரே அரசியல் அமைப்பு என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
பிரதமர், மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் தொடர்ந்து 30 நாள் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி பறிபோக வகை செய்யும் மசோதா உள்ளிட்ட 3 மசோதாக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா லோக்சபாவில் தாக்கல் செய்து பேசினார். அப்போது எதிர்க்கட்சியினர் மசோதாக்களின் நகல்களை கிழித்து அமித்ஷா முன்பு எறிந்தனர்.
பீகாரில் ஓட்டு திருட்டுக்கு எதிராக ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. 4 வயது குழந்தை கூட ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு என கத்துகிறது. ஒரு புயல் வீசுவதை நீங்கள் காணலாம் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்துக்கு எதிராக அவாமி லீக் கட்சியினரால் எந்த அரசியல் நடவடிக்கையும் இந்திய மண்ணில் நடக்கவில்லை. அப்படி நடப்பதை மத்திய அரசு அனுமதிக்கவும் செய்யாது என்று மத்திய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். டிரம்பின் வரி அச்சுறுத்தல் மற்றும் பொருளாதார தடைகள் எதுவும் இந்தியாவுடனான எங்கள் உறவை பலவீனப்படுத்தாது என ரஷ்ய தூதர் ரோமன் பாபுஷ்கின் தெரிவித்துள்ளார்.
துணை ஜனாதிபதி தேர்தலில் NDA கூட்டணி சார்பில் போட்டியிடும் CP Radhakrishnan முன்னாள் பிரதமர் தேவகவுடாவை அவரது வீட்டில் சந்தித்து ஆசி பெற்றார்.
கவுகாத்தியிலிருந்து கொல்கத்தா வழித்தடத்தில் இயங்கும் அலையன்ஸ் ஏர் விமானம் ஒன்று நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் கவுகாத்தி விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது.
என் மீது நடந்த தாக்குதல் என்பது டில்லி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எங்கள் உறுதி மீதான கோழைத்தனமான முயற்சி. முன்பை விட அதிக சக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் மக்களுடன் இருப்பேன் என டில்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மன்னார்குடி அருகே கூத்தநல்லூர் கிராமத்தில் தூங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது ஆண் குழந்தையை தெருநாய் கவ்வி சென்றது. குழந்தையின் பாட்டியையும் நாய் கடித்தது. குழந்தையின் தாய் நாயை விரட்டி அடித்து குழந்தையை மீட்டார். மருத்துவமனையில் குழந்தைக்கும் பாட்டிக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
திமுக ஆட்சியில் சட்டப்படி எதுவும் நடப்பதில்லை, யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது, நேர்மையான அதிகாரிகள் பாதுகாக்கப்படுவது இல்லை என்று பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மணல் கடத்தலை தடுத்த பெண் விஏஓ சிவகாமி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திருத்தணி அருகே அருங்குளம் கிராமத்தில் நடக்கவுள்ள மரங்களின் மாநாட்டிற்கான இடத்தை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது மரங்களுக்கு முத்தம் கொடுத்து சீமான் போட்டோ எடுத்துக் கொண்டார்.
பண இழப்பிலிருந்து மக்களை காக்கும் நோக்கத்துடன் ஆன்லைன் சூதாட்டங்களை தடை செய்வதற்கான மசோதாவை நிறைவேற்றியிருப்பதை வரவேற்கிறோம் என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் பட்டியல் சாதியினருக்கான 17% இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரிக்க அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சிறை செல்லும் முதல்வர்களை பதவி நீக்க புதிய சட்டம் கொண்டு வருவதற்கு ஜன் சுராஜ் கட்சித் தலைவரும் தேர்தல் வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் ஆதரவு தெரிவித்துள்ளார்.
சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மூலம் பாகிஸ்தானுக்கு தண்ணீரை வழங்கியது மிகவும் தவறான முடிவு. இந்த தவறை பின் நாட்களில் நேரு உணர்ந்திருக்கிறார் என பிரதமர் மோடி கூறினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் தேர்தல் தள்ளி போட்டதன் பின்னணியில் தற்போதைய மாநில செயலர் முத்தரசன் இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ளார். அங்கு ரஷ்யாவின் முதல் துணை பிரதமர் டெனிஸ் மந்தூரோ, வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்துகிறார். பாமகவில் உட்கட்சி விவகாரம் பெரிதாகி இருப்பதால் நடைப்பயணத்தில் இருக்கும் 100 நாட்களும் பேட்டி அளிப்பதில்லை என அன்புமணி முடிவு செய்திருக்கிறாராம். அதனால் பத்திரிகையாளர்களிடம் மௌன விரதத்தை கடைபிடிப்பார் என கட்சி நிர்வாகிகள் கூறினர். துணை ஜனாதிபதி தேர்தலில் இண்டி கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு அளிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ் பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர் கார்கே, பிரியங்கா உள்ளிட்ட தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட மத்தியஸ்தம் செய்வது சொர்க்கத்துக்கு செல்ல உதவும். நான் சொர்க்கத்தை அடைய விரும்புகிறேன் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் CP Radhakrishnan வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு பெருமை மிகுந்ததாக இருக்கும். அவர் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவளிக்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். தஞ்சை திருப்பனந்தாள் காசி மடத்தின் 21வது அதிபர் முத்துக்குமார சுவாமி தம்பிரான் சுவாமிகள் வயது மூப்பு காரணமாக நேற்றிரவு முக்தி அடைந்தார். அவருக்கு வயது 95. இந்தியாவிடம் தாக்குதலை நிறுத்தும்படி பாகிஸ்தான் கெஞ்சியதற்கு காரணம் நமது துல்லிய தாக்குதல் மட்டுமே, அமெரிக்க அதிபர் டிரம்ப் இல்லை என காங்கிரஸ் MP Sasi Tharoor தெரிவித்துள்ளார். திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல், நிலக்கோட்டை உட்பட 6 இடங்களில் NIA அதிகாரிகள் காலை முதல் அதிரடி சோதனை நடத்தினர். திருவாரூர் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக இந்த சோதனை நடக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தவே இந்தியா மீது கூடுதல் வரியை அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதித்ததாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் கூறியுள்ளார்.
டெல்லியில் உள்ள வீட்டில் பொதுமக்களை சந்தித்த முதல்வர் ரேகா குப்தா மீது மர்ம நபர்கள் திடீரென தாக்குதல் நடத்தினர். இது தொடர்பாக ஒருவரை டெல்லி போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். நீர்வரத்து அதிகரிப்பால் 120 அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஐந்தாவது முறையாக நிரம்பியது. அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசம் சம்பாவில் அடுத்தடுத்து இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் பீதியடைந்தனர். அதிகாலை 3:27 மணிக்கு 3.3 ரிக்டரும் 4:39 மணிக்கு 4 புள்ளி ரிக்டர் அளவிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,440 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 9,180 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 125 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
முதல்வர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான மசோதாவை லோக்சபாவில் இன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தாக்கல் செய்தார்.
பத்திரிகையாளர்கள் கரண் தாப்பர், சித்தார்த்துக்கு அசாம் போலீசார் சம்மன் அனுப்பியதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், கேள்விகள் கேட்பது தேச துரோகமாக கருதப்பட்டால் ஒரு ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது என கூறியுள்ளார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நேற்று காலை சுப்பிரபாத சேவை முதல் இரவு ஏகாந்த சேவை வரை 76,033 பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நேற்று ஒரே நாளில் 5.30 கோடி ரூபாய் காணிக்கை செலுத்தினர். 26,905 பக்தர்கள் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கையாக செலுத்தினர். தவெக இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெறவுள்ள நிலையில் மாநாட்டு திடலில் தவெகவினர் சிறப்பு பூஜையில் ஈடுபட்டனர். கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பூஜையில் பங்கேற்றனர். 50ஆம் ஆண்டு திருமண நாள் கொண்டாடும் முதல்வர் ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் உதயநிதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அம்மா அப்பா இருவரும் இன்று போல் என்றும் மகிழ்ந்திருக்க என் அன்பு வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார்.
பெங்களூரு பல்கலைக்கழகத்துக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பெயரை சூட்டுவதற்கான சட்ட மசோதா கர்நாடக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. மகாராஷ்டிராவில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக 44 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. கடந்த 4 நாட்களாக இடைவிடாது கனமழை கொட்டி வருகிறது. மும்பை, தானே, புனே, ராய்கட், நாந்தோட், கோலாப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. 50வது திருமண நாளை ஒட்டி மெரினாவில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி நினைவிடங்களில் மனைவி துர்காவுடன் முதல்வர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். இந்தியா சீனா இடையே மீண்டும் விமான போக்குவரத்து சேவை, எல்லை வர்த்தகத்தை தொடங்குவது உள்ளிட்ட 12 உடன்படிக்கைகளுக்கு இரு நாடுகளும் ஒப்புதல் அளித்துள்ளது. இரு நாட்டு உறவுகளும் மீண்டும் புத்துயிர் பெறும் வகையில் உத்தரகாண்ட், ஹிமாச்சல், சிக்கிம் வழியாக எல்லை வர்த்தகத்தை மீண்டும் திறக்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. உப்பூர் வெயிலுகந்த விநாயகர் கோவில் சதுர்த்தி விழா இரண்டாம் நாளில் கேடகம் வாகனத்தில் விநாயகர் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெரு எங்கும் மாக்கோலமிட்டு வரவேற்று தீப ஆராதனை செய்து பக்தர்கள் வழிபட்டனர்.
கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் வந்த 2 தனியார் பஸ்கள் இடையே யார் முதலில் செல்வது என்ற போட்டி ஏற்பட்டது. இதனால் 2 டிரைவர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பயணிகள் பீதியடைந்தனர். மதுரை தவெக மாநாட்டில் 1.5 லட்சம் சேர்கள் போட திட்டமிட்டிருந்த நிலையில் கடைசி நேரத்தில் 4 ஒப்பந்ததாரர்கள் சேர்கள் தர மறுத்ததால் கேரளாவிலிருந்து சேர்களை வரவழைத்து திடலை நிரப்பினர். அரசியல் அழுத்தமே இந்த குழப்பத்திற்கு காரணம் என தொண்டர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தற்காலிகமாக நீக்குவதாக வைகோ அறிவித்துள்ளார். தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க தடை இல்லை என சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மேலும் மாநகராட்சியுடன் தமிழக அரசு கலந்து பேசி பணியாளர்கள் கடைசியாக பெற்ற ஊதியத்தை தர வேண்டும் என்று உத்தரவிட்டு தூய்மை பணியை தனியாருக்கு தரும் சென்னை மாநகராட்சி தீர்மானத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கை முடித்து வைத்தது. தமிழகத்தில் வளர்ச்சிக்கு பதிலாக வன்முறை தலைவிரித்தாடுகிறது. தமிழ்நாடு கொலை நாடாக மாறி வருகிறது என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். 30 நாள் சிறையில் இருந்தால் முதல்வர் அமைச்சர்கள் பதவியை பறிக்க வகை செய்யும் மசோதா கொடூரமானது என காங்கிரஸ் எம்பி வம்சி கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். இந்த மசோதாவை கடுமையாக எதிர்ப்போம். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை பாரதிய ஜனதா தங்கள் வசதிக்கு எப்படி பயன்படுத்தும் என்பது அனைவரும் அறிந்ததே என்றும் கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் CP Radhakrishnan பிரதமர் மோடி முன்னிலையில் வேட்புமனு தாக்கல் செய்தார். பதிவு பெற்ற சித்த மருத்துவர்களிடம் பயிற்சி பெற்ற சட்டப்பூர்வ வாரிசுகளை சித்த மருத்துவர்களாக அங்கீகரிக்க முடியாது என இது தொடர்பான வழக்கு விசாரணையில் சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. காவிரியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் நாமக்கல் மாவட்டம் பாலக்கரை பகுதியில் உள்ள பாலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. குமாரபாளையத்தில் 25க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். சென்னையில் காசிமேடு மீனவர்கள் வலையில் வயிற்றில் குட்டியுடன் கூடிய 300 கிலோ எடை கொண்ட சுறா சிக்கியது. இந்த சுறா 90,000 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பிரதமர் மோடியை தூங்க விடாமல் செய்யும் ராகுலை 2029 தேர்தலில் பிரதமராக்குவோம் என தேஜஸ்வி யாதவ் பேசியுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வேரோடு பிடுங்கி எறியப்படும் என்றார். ஜப்பானின் ககோஷிமாவில் உள்ள சகுராஜிமா எரிமலை மீது விண்கல் விழுந்தது. விண்கல் விழுந்த சில நொடிகள் நகரமே பகலாக மாறியது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்லும் பீட்ஃபை என்ற பகுதியில் காட்டுத்தீ எரிந்து வருவதால் பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ரமண ஆசிரமத்தில் நடந்த கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ட்ரோன் மூலம் பூக்கள் மற்றும் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
நாட்டு இனங்களில் மட்டுமே இயற்கை முறையிலான மாட்டின பெருக்கம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதில் பயன்படுத்தப்படும் காளைகள் இனப்பெருக்க தொழில்நுட்ப சேவை வழங்குநர்கள் ஆகியோர் பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட மாட்டின இனப்பெருக்க விதிகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. பொறுமைக்கும் எல்லை உண்டு, சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற சத்திய வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உள்ளார் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் தெரிவித்தார். பழனியில் பராமரிப்பு பணிகளுக்காக கடந்த ஜூலை 11ஆம் தேதி நிறுத்தப்பட்ட ரோப்கார் சேவை 40 நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் தொடங்கியுள்ளதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருப்புத்தூர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் சண்டிகேஸ்வரருக்கு புதிய தேர் செய்யப்பட்டு இன்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்தனர். சப்பரத்திற்கு பதிலாக சண்டிகேஸ்வரருக்கு இந்த புதிய தேர் செய்யப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வர் ரேகா குப்தா நலமுடன் இருப்பதாக பாரதிய ஜனதா தலைவர் வீரேந்திர சச்தேவா தெரிவித்துள்ளார். மேலும் முதல்வர் கன்னத்தில் மர்ம நபர் அறைந்தார், கல் வீசப்பட்டது போன்ற தகவல்கள் வெறும் சித்தரிப்பே என்றும் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் குன்னத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கட்டிடம் சேதமடைந்ததால் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து படித்து வருகின்றனர். விரைந்து புதிய கட்டிடம் கட்டித்தர பெற்றோர்கள் வலியுறுத்துகின்றனர். அதிமுக பலவீனமாகிவிட்டது. அதை அனுபவம் வாய்ந்தவர்களால் மட்டுமே சரி செய்ய முடியும். அந்த அனுபவசாலி நான்தான் என மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா கூறியுள்ளார். தமிழகத்தின் அனைத்து தரப்பினருக்கும் துரோகம் இழைத்து வரும் திமுக ஆட்சிக்கு வரும் தேர்தலில் தமிழக மக்கள் முடிவுரை எழுதப்போவது உறுதி என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். ஆப்பிரிக்காவின் வடமேற்கு நைஜீரியாவில் உள்ள ஒரு மசூதியில் நேற்று தொழுகை நடந்தபோது துப்பாக்கிகளுடன் அங்கு நுழைந்த மர்ம நபர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 13 பேர் பலியாகினர். பலர் படுகாயமடைந்தனர். அப்பா, உங்கள் கனவை நிறைவேற்றுவதே எனது வாழ்க்கையின் குறிக்கோள் என ராஜீவ் பிறந்தநாளை ஒட்டி ராகுல் தெரிவித்துள்ளார். திமுக தனது மாநில கல்விக் கொள்கை நாடகத்தை கைவிட வேண்டும். இல்லாவிட்டால் திமுக அரசுக்கும் பள்ளிக் கல்வித்துறைக்கும் எதிராக போராட்டங்களை முன்னெடுப்போம் என அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாநில இணை செயலாளர் சந்தோஷ்குமார் தெரிவித்தார். தென்காசியில் நடந்த இளைஞர் காங்கிரஸ் கூட்டத்தில் தமிழக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சூரிய பிரகாஷ் மற்றும் தமிழக பொறுப்பாளர் சாகரிகா ராவ் இடையே கூட்டம் நடத்துவது சம்பந்தமாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. துணை ஜனாதிபதி வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனுக்கு தமிழகத்திலிருந்து ஒருமித்த ஆதரவு கிடைக்கும் என அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார். தூய்மை பணியாளர்களின் துயரங்களை துடைத்து வாழ்வில் ஒளியேற்றுவதை விட்டுவிட்டு மென்மேலும் அவர்களை வதைக்கும் திமுகவின் அகங்காரம் உண்மையிலேயே வெட்கக்கேடு என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஆன்லைன் பெட்டிங் கேம் சேவைகளை வழங்கினால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1 கோடி அபராதம் விதிக்கும் வகையில் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் கேமிங் செயலிகளுக்கு தடை விதிக்கும் புதிய மசோதா லோக்சபாவில் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது.
நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று கூறி அமலாக்கத்துறைக்கு எதிராக சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அமலாக்கத்துறை உதவி இயக்குநர் நேரில் ஆஜராக ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சாலையை கடக்க முயன்ற முதியவர் பெரிய கருப்பன் அரசு பேருந்து மோதி மனைவி கண்முன்னே இறந்தார். மடப்புரம் காளியம்மன் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஹைகோர்ட் மதுரை கிளையில் சிபிஐ குற்றப்பத்திரிகையை இன்று தாக்கல் செய்துள்ளது. அதில் நிகிதாவின் கார் பார்க்கிங்கை விட்டு வெளியே செல்லாதது, நகை திருட்டு சம்பவம் உண்மையிலேயே நடந்ததா என்பன போன்ற விவரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தவெக மாநாட்டிற்காக பேனர் வைக்க முயன்ற காளீஸ்வரன் என்ற கல்லூரி மாணவர் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து வன்னியம்பட்டி போலீசார் விசாரித்து வருகின்றனர். அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியாவுக்கு ஐநா ஏற்கனவே தடை விதித்துள்ள நிலையில் அந்நாட்டு ராணுவ தளத்துக்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட அதிபர் கிம் ஜான் நாட்டில் அணு ஆயுத உற்பத்தியை உடனடியாக அதிகரிக்க வேண்டுமென ராணுவத்துக்கு உத்தரவிட்டார். தென்கொரியா, அமெரிக்க நாடுகளிடையே நடைபெறும் ராணுவ பயிற்சி போரை தூண்டுவதாக அமைந்துள்ளதாக கூறினார். முன்னாள் பிரதமர் ராஜீவ் பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரத்தில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்தனர். யார் முதலில் மாலை போடுவது என கட்சி நிர்வாகிகளுக்குள் மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. அரை நூற்றாண்டாக என் வாழ்வின் துணையாக என்னில் பாதியாக நுழைந்த துர்கா தன்னுடைய அன்பால் மணவாழ்வை நிறைவான வாழ்க்கையாக அளித்துள்ளார். வீடும் நாடும் போற்றும் வாழ்வை அனைவரும் வாழ்ந்திட விழைகிறோம் என முதல்வர் ஸ்டாலின் திருமண நாள் குறித்து கூறியுள்ளார். அகமதாபாத்தில் 10ஆம் வகுப்பு மாணவனை முன் விரோதம் காரணமாக 8ஆம் வகுப்பு மாணவன் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மாணவன் கொலை செய்யப்பட்டதை அடுத்து பள்ளியை பொதுமக்கள் சூறையாடினர். பள்ளி வகுப்பறைகளில் இருந்த பொருட்கள் மற்றும் கணினிகளை அடித்து நொறுக்கினர். பெற்றோரை இழந்த நிலையில் பள்ளி செல்லாமல் இடைநின்ற மாணவர்களை பெரம்பலூர் கலெக்டர் அருண்ராஜ் அருகே அமர வைத்து எந்த காரணத்திற்காகவும் படிப்பை நிறுத்திவிடக் கூடாது என அறிவுரை வழங்கினார். கன்னடத்தில் இயக்குனரும் நடிகருமான ராஜ் பி ஷெட்டி நடித்து ஜே.பி. தும்மிநாடு இயக்கிய படம் சூ இப்ரம் சோ. வெறும் 6 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் 25 நாளில் 100 கோடி வசூலித்து சாதனை படைத்துள்ளது. ஹாரர் கலந்த காமெடி படமான இதனை தமிழில் விஜய் சேதுபதியை வைத்து ரீமேக் செய்ய பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஆண்ட்ரூ லூயிஸ் இயக்கத்தில் எஸ்.ஜே. சூர்யா நடிப்பில் வெளியான வதந்தி வெப் சீரிஸ் வரவேற்பை பெற்றது. இதன் இரண்டாம் பாகம் தற்போது உருவாகிறது. ஆண்ட்ரூவை இயக்க சசிகுமார் நடிக்கிறார். இதில் நாயகிகளாக அபர்ணா தாஸ் மற்றும் அனைகா நடித்து வருகின்றனர். படப்பிடிப்பு நடக்கிறது. ஒரு மசோதா அனுப்பப்பட்டால் அதற்கு முடிவெடுக்க கவர்னருக்கு அதிகாரம் உள்ளது. அவர் தபால்காரர் அல்ல என சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு சார்பில் ஆஜரான சொலிசிஸ்டர் ஜெனரல் துஷார் தனது வாதத்தை முன்வைத்தார்.
கும்பகோணத்தைச் சேர்ந்த பாமக வழக்கறிஞர் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக கொடைக்கானலில் பிரியாணி கடைக்காரரை NIA கைது செய்துள்ளது. 2019 நடந்த கொலையில் தொடர்புடையவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக இம்தாத்துல்லா கைது செய்யப்பட்டுள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் நடிகர் சூர்யா களமிறங்கப் போவதாக பொய்யான செய்தி பகிரப்பட்டு வருகிறது. இது உண்மைக்கு மாறான போலியான தகவல். சூர்யாவின் கோட்பாடுகளுக்கு முரணானது என சூர்யா நற்பணி இயக்கம் தெரிவித்துள்ளது. குலசை முத்தாரம்மன் கோயில் அர்ச்சகர் வீட்டில் 107 சவரன் நகை கொள்ளையில் ஈடுபட்ட பெண் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 80 சவரன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. சிறையில் இருந்தபோது திட்டம் தீட்டி கொள்ளையில் ஈடுபட்டது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. நாளை நடைபெற உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாட்டில் பங்கேற்பதற்காக கட்சித் தலைவரான விஜயின் பெற்றோர் இன்று மதுரை ஏர்போர்ட் வந்தனர். தொடர்ந்து தனியார் விடுதியில் தங்கி ஓய்வுக்கு பின் நாளை மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே 100 அடி ஆழக்கிணற்றில் சுப்பிரமணியன் என்பவர் மின் மோட்டார் பழுது பார்த்தபோது கிணற்றில் தவறி விழுந்தார். உயிருக்கு போராடியவரை தொட்டில் வலை கட்டி தீயணைப்புத் துறையினர் மீட்டனர்.
நாளை மதுரையில் நடைபெறும் தவெக மாநாட்டிற்காக நடப்பட்ட 100 அடி கொடிக்கம்பம் சாய்ந்து கீழே விழுந்தது. இதில் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இனோவா கார் சேதமடைந்தது. கொடிக்கம்பம் சாய்வதை பார்த்த கட்சியினர் தெறித்து ஓடினர். யாருக்கும் பாதிப்பில்லை. முறையாக போல்ட் நட்டு பொருத்தாததாலும் பலத்த காற்றின் காரணமாகவும் விழுந்ததாக கூறப்படுகிறது.
நீதித்துறையை விமர்சித்த புகாரில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
பட்டியலின சமூகத்தினருக்கான 17% இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரிக்க கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தவெக மாநாடு அவர்களுக்கு வேண்டுமென்றால் திருப்பு முனையை ஏற்படுத்தும், நாட்டிற்கு எந்தவித திருப்பு முனையையும் ஏற்படுத்தாது என சட்டசபை சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். 2020 ரஜினி நடிப்பில் முருகதாஸ் இயக்கி வெளியான தர்பார் படம் வரவேற்பை பெறவில்லை. இதுபற்றி முருகதாஸ் இப்போது கூறும்போது, தர்பார் படத்தை இன்னும் பிரம்மாண்டமாக கவனத்துடன் இயக்கியிருக்க வேண்டும். அப்பா மகள் கதையாகத்தான் முதலில் இருந்தது. நயன்தாரா வந்ததும் அந்த கதையின் போக்கு மாறிவிட்டது. மும்பை பின்னணி, நடிகர்கள் தேர்வையும் மாற்றியிருக்கலாம் என்றார். திருப்பதியில் பக்தர்களின் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் வேண்டி திருமலை தர்மகிரியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர வேத விஞ்ஞான பீடத்தில் 4 நாட்கள் நடைபெற்று வந்த சங்கோபங்க ஸ்ரீ ஸ்ரீனிவாச விஸ்வசாந்தி மகா யாகம் நிறைவடைந்தது. நிறைவு நாள் யாகத்தில் யாக குண்டத்தில் தோன்றிய நெருப்பு சிவனின் சூலம் போல் இருந்ததைக் கண்ட பக்தர்கள் பரவசத்துடன் தரிசித்தனர். எதிர்க்கட்சி முதல்வர்கள் அமைச்சர்களை ஒடுக்கவே பாஜக அரசு புதிய சட்ட மசோதாவை கொண்டு வந்துள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டியுள்ளார். தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுவதை முன்னிட்டு மாணவர்களின் நலன் கருதி எலியார்பத்தி, வலையங்குளம், காரியாபட்டி உட்பட சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தமிழ் என பேசி வரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழரான CP ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கவில்லை எனில் அவருடைய வார்த்தைகள் அனைத்தும் வெற்று வார்த்தைகள் ஆகிவிடும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் வாசிம் அக்ரம் மீது ஆன்லைன் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து லாகூரில் புகார் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடக்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு அச்சுறுத்தலுக்கு பிறகு சில வாரங்கள் நிறுத்தப்பட்டிருந்த ரஷ்ய கச்சா எண்ணெய் கொள்முதலை மீண்டும் இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் தொடங்கியுள்ளன. நடிகர் ரவிமோகன் சொத்துக்களை முடக்க மனு தாக்கல் செய்ய தயாரிப்பு நிறுவனத்துக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இண்டி கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி காங்கிரஸ் தலைவர் கார்கே முன்னிலையில் வேட்புமனு தாக்கல் செய்தார். தவெக மாநாட்டு திடலில் விழுந்த 100 அடி உயர கொடிக்கம்பம் முழுமையாக சேதமடைந்ததால் நாளை மாநாட்டின் போது விஜய் கொடியேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் சின்க்யூஃபீல்டு கோப்பை செஸ் தொடர் நடக்கிறது. இதன் இரண்டாவது சுற்றில் உலக சாம்பியன் இந்தியாவின் குகேஷ் உஸ்பெகிஸ்தானின் நாடிர் பெக்கை வீழ்த்தினார். இந்தியாவின் பிரக்யானந்தா அமெரிக்காவின் ஃபேபியோனா மோதிய போட்டி டிரா ஆனது. ஆம்புலன்ஸின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் பழனிசாமி பேசியிருக்கக்கூடாது. முன்னாள் முதல்வராக இருந்தவர் இதுபோன்ற அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது என அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார். தக் லைஃப் படத்திற்கு பிறகு நடிகர் அசோக் செல்வனும் டிஎன்ஏ படத்திற்கு பிறகு நடிகை நிமிஷா சஜயனும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்கின்றனர். இதை புதியவர் மணிகண்டன் ஆனந்தன் இயக்குகிறார். திபு நினன் தாமஸ் இசையமைக்கிறார். அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் கமர்ஷியல் படமாக உருவாகிறது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி பீகார், மேற்கு வங்கத்தில் 13,500 கோடி ரூபாயில் பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்க உள்ளார். மதுரையில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்கள், கொடிக்கம்பங்களை ஒரு மணி நேரத்தில் அகற்றி தகவல் தெரிவிக்க மாநகர போலீஸ் கமிஷனருக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. விஜய் மாநாடு நடத்தட்டும், மாநாடு நடத்த எல்லாருக்கும் உரிமை உள்ளது. விஜய்க்கும் அவரது மாநாட்டுக்கும் வாழ்த்துக்கள் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். துல்கர் சல்மான் நடித்து வரும் புதிய படம் ஆகாசம்லோ ஒக்கதாரா. இதில் ஹீரோயினாக சாத்விகா வீரவல்லி நடிக்கிறார். பவன் சதினேனி இயக்குகிறார். இந்த படத்தில் இன்னொரு முக்கிய வேடத்தில் நடிகர் பூஜா ஹெக்டே உள்ளிட்ட நடிகைகளிடம் பேசினர். இப்போது ஸ்ருதிஹாசன் நடிக்கிறார். இதை அவரே ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். முதல் முறையாக இவர்கள் இணைந்து நடிக்கின்றனர். விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் நாளை மறுநாள் ரீ ரிலீஸ் ஆகிறது. செய்தியாளர்களை சந்தித்த இப்பட இயக்குனர் RK Selvamani, ஒருவர் 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிவிட்டால் உடனே எனக்கும் 100 கோடி ரூபாய் சம்பளம் வேண்டும் என நினைப்பது, ஒரு படம் 1000 கோடி ரூபாய் வசூலித்து விட்டால் உடனே என் படமும் 1000 கோடி ரூபாய் வசூலிக்க வேண்டும் என நினைப்பது, என் படம் ஓட வேண்டும் என நினைக்கலாம், ஆனால் அதை தாண்டி ஓடிவிடக்கூடாது என நினைப்பது சரியல்ல. இந்த நோய்தான் தமிழ் சினிமாவை அழிக்கிறது. ஒரு நல்ல படம் நிறைய வசூலிக்கலாம், அதே சமயம் அதிக வசூல் செய்த படம் நல்ல படமாகிவிடாது என்றார். பூட்டானில் 17 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் 7வது சீசன் துவங்கியது. முதல் போட்டியில் கோல்மழை பொழிந்த இந்திய பெண்கள் அணி 7-0 என நேபாளத்தை வீழ்த்தியது. திருப்பூரில் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்த்த பெண் காவலர் கோகிலாவை நேரில் அழைத்து DGP Shankar Jiwal பாராட்டு தெரிவித்துள்ளார்.
கூலி படம் UA சான்றுடன் தியேட்டர்களில் திரையிட அனுமதிக்க வேண்டும் என சன் பிக்சர்ஸ் சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கோர்ட் சென்சார் போர்டு பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் நீதிபதி சுதர்ஷன் ரெட்டியின் அறிவு, நேர்மை, அர்ப்பணிப்பு குணங்கள் நீதி மற்றும் ஒற்றுமையில் வேரூன்றி உள்ள நமது நாட்டை வழிநடத்தும் என்று அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட சில பகுதிகளில் புதிய ராணுவ நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான திட்டங்களுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. மதுரையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கொடிக்கம்பம் விழுந்தது ஒரு விபத்து. அதை யாரும் பெரிதுபடுத்த வேண்டாம். வேறு கொடிக்கம்பம் வைக்க ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன என அக்கட்சி நிர்வாகி நிர்மல்குமார் கூறினார். பாஜக முன்மொழியும் புதிய சட்டத்தின் மூலம் நாம் இடைக்காலமான 15ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திற்கு திரும்ப செல்கிறோம். அப்போது மன்னர்கள் தங்களின் விருப்பப்படி யாரையும் நீக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்தார். அணு ஆயுதங்களை ஏந்தி கொண்டு 5000 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கும் திறன் படைத்த அக்னி 5 ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளது. இது இந்திய பாதுகாப்பு படையினருக்கு கூடுதல் வலிமை சேர்த்துள்ளது.